Welcome to Harisha Beauty Tips YouTube channel. ஓட்ஸை வச்சு ஒரு face pack எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓட்ஸ் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணும்போது ஸ்கின்ல இருக்க டெட் செல்லாம் ரிமூவ் ஆகும். ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணும். ஸ்கின்ல இருக்க டார்க்னஸ்லாம் ரிமூவ் ஆகி ஸ்கின் நல்லா ஒரு க்ளோவாக இருக்கும். பிம்பிள்ஸ் வந்த மார்க்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும். ஸ்கின்னை நல்லா ஒரு பிரைட்டன் பண்ணிவிடும். ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் ஓட்ஸ் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஓட்ஸை. இதை பவுடர் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஓட்ஸ் நம்ம ஸ்கின்ல இருக்க எக்ஸஸான ஆயிலை கூட கண்ட்ரோல் பண்ணும். இது கூட முல்தானி மெட்டி ஆட் பண்ணுறேன். முல்தானி மெட்டி ஸ்கின்ல இருக்க பிம்பிள் வந்த பிளாக் மார்க்ஸ்லாம் எடுக்கும். பிம்பிள்ஸ் வராமல் பார்த்துக்கும் ஸ்கின்னை. ஆட் பண்ணிவிட்டு கர்ட் ஆட் பண்ணுறேன். இது கூட கர்ட் வந்து ஸ்கின்னை நல்லா ஒரு பிரைட்டன் பண்ண யூஸ் ஆகும். ஸ்கின்னை கூலிங்காக வச்சுக்கும். இதெல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கின்னை நல்லா இது ஒரு ஈவன் டோனாக வச்சுக்கும். டேன்லாம் ரிமூவ் ஆகும். ஸ்கின்னை ஒரு ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கும். இது கூட ஹனி ஆட் பண்ணணும். ஹனி ஸ்கின்னை நல்லா ஒரு சாஃப்டன் பண்ணும். ஸ்கின்னை நல்லா ஒரு பிரைட்டன் பண்ணிவிடும். ஹனி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி ஒரு face pack போல் ரெடி பண்ணணும். இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஸ்கின்ல இருக்க டார்க்னஸ்லாம் கண்ட்ரோல் ஆகி ஸ்கின் நல்லா ஒரு க்ளோ ஆகும். ஒரு face pack போல் அப்ளை பண்ணிவிட்டு 15 மினிட்ஸ் கழித்து ஸ்கின்னை வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.